ஈரோடு அருகே நிலத்தடி நீர் மஞ்சள் நிறத்திற்கு மாறி துர்நாற்றம் வீசுவதால் பயன்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டிருப்பதாக மக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். சாயக்கழிவுகளே இதற்கு காரணம் என்றும் அவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
ஈரோடு மாவட்டம் வில்லரசம்பட்டியை அடுத்துள்ள ஒண்டிக்காரன்பாளையம் பகுதியைச் சேர்ந்த பலரது வீடுகளில் ஆழ்துளை கிணற்று நீர் திடீரென பழுப்பு மற்றும் வெளிர் மஞ்சள் நிறத்திற்கு மாறியுள்ளதுடன் துர்நாற்றமும் வீசுகிறது. ஆழ்துளை கிணற்று நீரை பயன்படுத்த முடியாததால் தண்ணீரை தனியார் விற்பனையாளர்களிடம் இருந்து விலைக்கு வாங்கி பயன்படுத்தும் நிலை ஏற்பட்டுள்ளதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
ரொம்ப மோசமாக இருக்குது. அது வந்து ஒரு ஸ்மெல்லு வந்து ரொம்ப பேட் ஸ்மெல்லாக இருக்குது. துரு துர்நாற்றம் அடிச்சிட்டு இருக்குங்க அதில். அது இதை வந்து குடிநீருக்கோ அல்லது வந்து மற்ற சமையலுக்கோ இதை உபயோகப்படுத்த முடியாது. இதே மாதிரி சூழ்நிலை இருந்ததுன்னா இங்கே நம்ம வந்து வா குடியிருந்து இந்த தண்ணியை நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி சூழ்நிலை இல்லைங்க.
இதனிடையே ஆழ்துளை கிணற்று நீரை பகுப்பாய்வு கூடத்திற்கு சோதனைக்காக அனுப்பிய மக்கள் மாசுக்கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகளுக்கும் புகார் அளித்துள்ளனர். சுமார் ஒரு கிலோமீட்டர் சுற்றளவு உள்ள சாய ஆலைகள் சட்டவிரோதமாக ஆழ்துளை கிணறு மூலம் சாயக்கழிவுகளை வெளியேற்றுவதே இதற்கு காரணம் என கிராம மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். விதிகளை மீறும் ஆலைகள் மீது அதிகாரிகள் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.